திக்கி பேசுபவரா நீங்கள்? பேசும்போது சரளமாக பேச முடியவில்லையா? திக்கி பேசுதல் அப்படின்னா என்ன? ஒரு சென்டென்ஸை, ஒரு கான்வர்சேஷன் வந்து ஒரு கம்ப்ளீட் பண்ண முடியாது, சரளமாக வந்து பேச முடியாத ஒரு நிலை தான் திக்கி பேசுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இங்கிலீஷில் stammering அல்லது stuttering அப்படின்னும், தமிழில் வந்து திக்குவாய் அல்லது திக்கி பேசுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசும்போது இந்த பேச்சு சம்மந்தப்பட்ட இடையூறுகள் தான் இதுக்கு வந்து அடிப்படை. இது வந்து பொதுவாக பிரேக் டவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த மாதிரியான பிரேக் டவுன்ஸ் இருக்கும் அப்படின்னா, ஸோ ஸ்பீச் சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். அதாவது ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இழுத்து ப்ரொலாங் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கண்டினியூஸாக வந்து ஒரு வார்த்தையோ எழுத்தோ வந்து ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களால வந்து அவங்களோட ஒரு பேரையே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து முடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஃபிசிக்கல் டிஸ்டர்பன்சஸும் இருக்கும். அவங்க உடல் சார்ந்த கை கால்கள் அசைவாக இருக்கட்டும், கண் அசைவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான டிஸ்டர்பன்சஸ்ஸு, பெருமூச்சு விடுறது, இந்த மாதிரியான டிஸ்டர்பன்சஸ் எல்லாமே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எமோஷ்னலாக, சைக்காலஜிக்கலாக இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்சஸும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அவங்க நல்லா பழகுன ஆளுங்களாக இருந்தால் அல்லது வந்து நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்தால் ஸோ வந்து ஓரளவுக்கு வந்து பெட்டராக வந்து பேசுகிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. முன்ன பின்ன தெரியாத ஆள், முழுசாக வந்து புதுசான ஆளுங்கிட்ட புது என்வரான்மெண்ட்டில் போய் பேசணும் அப்படின்னா அப்போ வந்து நிறையாவே வந்து திக்கி பேசுதலுக்கான ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். இது வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளுக்கு கூட இது வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குழந்தைகள் பெரியவர் ரெண்டு பேருக்குமே வந்து இந்த திக்கி பேசக்கூடிய ப்ராப்ளம் வந்து வரலாம். அது எந்த வயதில் வேணாலும் வரலாம். அது குறிப்பிட்டு வந்து இந்த வயதில் தான் வரும் அப்படின்றது சொல்ல முடியாது. இந்த திக்கி பேசக்கூடிய பிரச்சனையானது எப்படி வந்து தீர்வு காணலாம் அப்படின்னா, ப்ராப்பரான குவாலிஃபைடு ஸ்பீச் லாங்குவேஜ் பெத்தாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சு பயிற்சி நிபுணரிடம் நீங்கள் வந்து தெரப்பி எடுத்துக்கும் போது இதுக்கான வந்து பெட்டர் ரிலீஃப் அண்ட் then நல்ல ஒரு ஸ்பீச் குவாலிட்டி வந்து எதிர்பார்க்க முடியும், சரளமாக பேசவும் முடியும்.